பெயர் சங்கர், என் தங்கையின் பெயர் சங்கரி. என் அம்மா அப்பாவால் எங்களுக்கு தான் நிம்மதி கிடையாது. எதற்காக இவர்கள் இப்படி சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள், என்ன காரணம் என்று பார்ப்போமா? என் அப்பா பெயர் சுனில், மிகவும் வசதியானவர். என் அப்பா சொந்தமாக கம்பெனி நடத்தி வருகிறார். மிகவும் நல்ல குணமும் அன்பாகவும் எல்லாரிடமும் இருப்பார். இதற்கு எதிர்மறையானவள் என் அம்மா. என் அம்மா சுனிதா ஒரு பெரிய கோடீஸ்வரர் குடும்பத்தை சேர்ந்தவள். எப்போது ஏது வேண்டும் என்று கேட்டாலும் பணத்தை வாரி வாரி என் தாத்தையும் கொடுப்பார்கள். என் அம்மா பணத்தை வைத்து செலவு செய்து கொண்டு இருப்பாள். என் அம்மா கையில் எப்போதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். என் அம்மாவுக்கு மேக்கப் செய்ய என்றே மாதத்திற்கு கொஞ்சம் ரூபாய் தேவைப்படும். ஒரு திருமணத்தில் என் அப்பாவும் அம்மாவும் முதன் முதலில் சந்தித்து இருக்கிறார். அப்பா கழுத்தில் ஒரு தங்க செயின், கையில் பிரேஸ்லெட், மோதிரம் எல்லாம் போட்டு இருக்கிறார். இதை பார்த்து என் அம்மா மயங்கி விட்டாள். திருமணம் செய்தால் இவரைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து இருக்கிறாள். என் அப்பாவை பற்றி விசா அப்பாவை பற்றி என் தாத்தா பாட்டியிடம் சொல்லி இருக்கிறாள். அவர்களும் விசாரித்து பார்த்துவிட்டு நல்ல பையன் என்று என் அம்மாவை அப்பாவுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள். திருமணம் முடிந்து என் அப்பா வீட்டிற்கு வந்த பிறகுதான் என் அம்மாவுக்கு தெரிந்திருக்கிறது இவர்கள் நம்மை படைத்தவர்கள் அல்ல என்று. என் தாத்தா பாட்டியிடம் இதை பற்றி என் அம்மா சொல்லி இருக்கிறாள். அதற்கு அவர்களும் சந்தோஷமாய் வாழ்வதற்கு வசதி தேவை கிடையாது, நல்ல மனது இருந்தால் போதும், அது உன் கணவனிடம் இருக்கிறது, அதனால் தான் நான் உன்னை அவனுக்கு திருமணம் செய்து வைத்தோம் என்று கூறி இருக்கின்றனர். திருமணம் முடிந்த பிறகு என் அம்மா என்ன எல்லாம் கேட்கிறார்களோ அதையெல்லாம் என் அப்பா பார்த்து பார்த்து செய்து இருக்கிறார். சில நாட்களில் என் அம்மா கர்ப்பமுற்று ஒன்பதாம் மாதம் வளைகாப்பு நடத்தப்பட்டு இருக்கிறது. என் அப்பா அவருக்கு முடிந்தது போல எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து இருக்கிறார். அதில் தான் முதல் பிரச்சனை தொடங்கி உள்ளது. என் அம்மாவின் தோழிகள் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கின்றனர். என்னடி மண்டபத்தில் இருக்கும் என்று நினைத்தோம், இப்படி வீட்டில் வைத்து நடத்தியாச்சு என்று கிண்டலும் கேலியும் அம்மாவை செய்துள்ளனர். அதில் என் அம்மாவுக்கு தன் தகுதி குறைந்து விட்டதாய் நினைத்து அப்பாவிடம் சண்டை போட்டு இருக்கிறாள். எப்படியோ நான் பிறந்தேன். அடுத்த சில வருடங்களில் என் தங்கையும் பிறந்து விட்டாள். என் அப்பா நடத்தும் கம்பெனி கொஞ்சம் நஷ்டத்தில் அந்த நேரத்தில் சென்று கொண்டு இருந்தது. என் அப்பாவோ மன கஷ்டத்தில் இருந்தார். ஆனால் என் அம்மாவை இதை பெரிதா எடுத்துக்கொள்ளாமல் தனக்கு இது வேணும் அது வேணும் என்று கேட்டு சண்டை போட்டு இருக்கிறாள். என் அப்பாவோ கோபத்தில் அம்மாவை அடித்து இருக்கிறாள். உடனே என் தங்கையும் என்னையும் அழைத்து கொண்டு பாட்டி வீட்டுக்கு சென்று விட்டார். என் பாட்டி தாத்தாவை உன் கணவன் நீ சந்தோஷமா இங்கு வந்து எத்தனை நாட்கள் வேண்டி என்றாலும் இங்கு வந்து நில், நீ தனியா இங்கு வரக்கூடாது, உன் வீட்டிற்கு செல் என்று சமாதானம் செய்து அம்மாவை வீட்டிற்கு அனுப்பி வைத்து இருக்கின்றனர். அதன் பிறகு அம்மா எந்த சண்டையாக இருந்தாலும் பாட்டி வீட்டுக்கு செல்ல மாட்டாள். எங்கள் இருவரையும் முதல் பள்ளியில் கொண்டு சேர்த்தனர். என் அப்பாவும் அவருடைய தகுதிக்கு ஏற்ற பள்ளியில் எங்களை சேர்த்தார். என் அம்மாவுக்கு அது பிடிக்கவில்லை. அதனால் முதல் நாள் பள்ளிக்கு அப்பாவுடனே நாங்கள் சென்று விட்டோம். பள்ளியில் எதுவாய் இருந்தாலும் இதுவரை அம்மா எங்களுடன் வந்தது கிடையாது.
வீட்டில் இருந்தால் எப்போதும் அம்மா அப்பாவிடம் சண்டை போட்டு கொண்டு இருப்பாள். எவ்வளவு நாள் அப்பா விட்டு கொடுத்தாலும் அம்மா சண்டைக்கு சென்று விடுவாள். இதனால் எங்களுக்கு தான் நிம்மதி கிடையாது. எல்லா பிள்ளைகளும் பள்ளி முடிந்து எப்போது வீட்டுக்கு செல்வோம் என்று ஆவலுடன் இருப்பார்கள். நாங்கள் மட்டும் வீட்டுக்கு போகணுமே என்று கவலைப்பட்டு கொண்டு செல்வோம். இப்போது நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பெரிய சண்டை ஏற்பட்டு என் அம்மா வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டாள். எங்களுக்கு தான் அம்மா வீட்டை விட்டு போய் விட்டாளே என்று கவலை அதிகம் ஆனது. யார் வீட்டிலோ போயிருந்து என் அப்பாவிடம் விவாகரத்து கேட்டு நோட்டீஸ் அனுப்பி இருந்தாள். அப்பாவுக்கு அதை பார்த்து அழுகையே வந்தது. என் அம்மாவிடம் நேரடியாகவே நாங்கள் பேசினோம். அப்பாவுடன் இனி வாழ முடியாது என்று அம்மா சொல்லிவிட்டாள். கேஸ் கோர்ட்டுக்கும் வந்தது. நாங்களும் என் அப்பாவும் அம்மா வேணும் என்று கேட்டோம். ஆனால் என் அம்மாவை யாரும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். எங்க முகத்தை பார்த்து சொல்லுமா, உன் பிள்ளைகளுக்காக நீ அப்பாவுடன் சேர்ந்து தான் வாழ வேண்டும் என்று நாங்கள் அழுத பிறகு என் அம்மா மனம் மாறவில்லை. உடனே என் தங்கை அப்படியே மயங்கி விழுந்தாள். என் தங்கை சங்கரியை அவசர சிகிச்சை பிரிவில் வைத்திருந்தனர். அப்பாவும் நானும் தான் பயந்து அழுதோம். தங்கைக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று அழுதோம். திடீரென தங்கை சீரியஸாக இருப்பதாய் டாக்டர் எங்களிடம் வந்து கூறினார். அம்மா அம்மா என்று பிள்ளை அழைக்கிறது, உடனே அம்மாவை அழைத்து வாருங்கள் என்று கூறினார். நானும் அப்பாவும் என் அம்மாவிடம் போய் காலில் விழுந்து அழுது தங்கச்சியை ஒரு முறை வந்து பார்க்க சொன்னோம். என் அம்மாவும் அழுது கொண்டு உடனே மருத்துவமனைக்கு ஓடினாள். நாங்கள் செல்லும் போது என் தங்கை கோம நிலைக்கு செல்லக்கூடிய அளவில் இருந்தாள். என் அம்மாவிடம் போய் பேச சொன்னார்கள். என் அம்மா சங்கரி வந்து இருக்கேன், எழும்பி வா அம்மா, இனி உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், எழும்பு எழும்பு என்றதும் என் தங்கை கண்ணில் இருந்து கண்ணீர் வந்தது. சிறிது நேரத்தில் என் தங்கை சுய நினைவுக்கு வந்தாள். என் அம்மா தான் செய்த தவறை உணர்ந்து விட்டாள். என்னுடைய ஈகோ இன்று எனது மகளின் உயிரை பறிக்க போனது. எனக்கு பணம் முக்கியம் இல்லை, உங்களுடைய சந்தோஷம்தான் முக்கியம் என்று அழுது கொண்டே அப்பாவிடம் மன்னிப்பு கேட்டாள். சில நாட்களுக்கு பிறகு என் அப்பா அம்மா முகத்தில் எப்போது சந்தோஷத்தை தான் பார்க்க முடிந்தது.